கந்த சஷ்டி விழாவோட ஆறு நாட்களும் நம்ம குளிக்க வேண்டியதில்லை, பூஜை வேணாம். காலையில எந்திரிச்ச உடனே உள்ளங்கைய பார்த்து இந்த ஒரு வரிய சொல்லுங்க. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமாக கூட இருக்கலாம். ஆனா இது இந்த கந்த சஷ்டி விழாவின் போது நாம ஏன் இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை. இதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த கந்த சஷ்டி விழாவின் போது நாம இதை எதுக்காக சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது திருமுருகாற்றுப்படையில சொல்லப்பட்டுள்ளது. அதாவது வந்த வினையும் வருகின்ற வல்வினையும், நம்ம கடந்த காலத்துல எத்தனையோ தப்புகள் செஞ்சிருக்கலாம், அதனால வரக்கூடிய தீவினைகளும் எதிர்காலத்துல நமக்கு வர இருக்கக்கூடிய தீமைகளும், நாம வந்து தெரிஞ்சும் பாவம் செய்யலாம், தெரியாமையும் நம்ம நிறைய பாவம் செஞ்சிருக்கலாம். அந்த பாவங்கள் அனைத்துமே கந்தனென்று நாமத்தை சொன்னோம் அப்படின்னா கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு அந்த வினைகள் அனைத்துமே கந்தன் அப்படின்னு முருகனோட திருநாமத்தை சொன்னா கலங்கிடுமே, போயிடுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம அதுல என்ன வந்திருக்கு? செந்தில் நகர் சேவகா. செந்தில் நகர் சேவகா அப்படின்னா திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சேவகா அப்படின்னு முருகனை குறிப்பிட்டுள்ளாங்க. இந்த கந்த சஷ்டி விழா நாள் அத்தனையும் என்ன? திருச்செந்தூர் முருகனை நினைச்சு நம்ம செய்வோம். அப்ப இந்த முருகனை நினைச்சு, திருச்செந்தூர் முருகனை நினைச்சு நம்ம டெய்லி காலையில தூங்கி எந்திரிச்சதே நம்ம உள்ளங்கைய பாருங்க, அதுல வந்து முருகன் தெரியறதா நீங்க தத்ரூபமா மனக்கண் முன்னாடி கொண்டுகிட்டு வாங்க. கொண்டுகிட்டு வந்து இதை வந்து நீங்க சொல்லுங்க. அதற்கு பிறகு நீங்க குளிச்சுட்டு சாமி கும்பிடுவீங்களே, அப்ப திருநீர் வைக்கிறப்ப இதை சொல்லுங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை. இத சொல்லுங்க. முருகனோட அருளால உங்களுக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கும். நன்றி.